இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பொன்னேரி சைட்டில் இருக்கேன்.
Hello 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 hello.
இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே வீடுங்க இருக்குது, எல்லாமே வீடுங்க இருக்குது. நிறைய காலேஜஸ் இருக்குது, ஸ்ரீதேவி காலேஜ் இருக்குது, அப்புறம் வந்து நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது. பக்கத்துலேயே பொன்னேரி பஜாரு, பொன்னேரி எலைட்டு. எலைட்டுனாவே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குங்க ஐயா. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா water connection, drainage facilities, commuted area, compound, commuted area எல்லாம் பக்காவாக இருக்குங்க. இது ஆக்சுவலாக ரேட் வந்து இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டாந்தேதி இந்த சைட்டு லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. இது இப்போ ஆஃபர் ப்ரைஸு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறோம் ஐயா. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஆஃப்டர் சிக்ஸ் ஓ கிளாக்கு இங்கே ஒரு வாட்ச்மேனு இருக்கிறாங்க, யாருமே உள்ளே நுழைய முடியாது. பக்காவாக இருக்குது. இங்கே இடம் வாங்கினீங்கன்னா குயிக்காக வந்து இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ஒரு மாதத்துக்கு. போன மாதம் இருபத்தி ரெண்டாந்தேதியிலேருந்து ஜூன் இருபத்தி ரெண்டுலேருந்து ஜூலை இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த டே அந்த ரேட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. ஆனால் இந்த இடம் வாங்கினீங்கன்னா இன்னொரு டூ இயர்ஸில் அப்படியே வந்து உங்களுக்கு டபுளாக சான்சஸ் இருக்குது, ட்ரிபிளாகவும் சான்ஸ் இருக்குது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நாலாயிரம் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க ஐயா. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. சுற்றி வீடு இருக்கிறதுனால குயிக்காக டெவலப் ஆகும். வந்து வீடு உடனே வீடு கட்டி குடியேறணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறவங்க உடனே இங்கே வந்து வீடு கட்டி குடியேறலாம். என்ன இந்த கீழே இருக்க நம்பருக்கு தயவுசெய்து வாங்குறவங்க கீழே நம்பருக்கு கால் பண்ணிட்டு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஃப்ரீயாகவே அழைச்சிட்டு வரோம். கா வண்டியில் ஃப்ரீயாக அழைச்சிட்டு வரோம். லஞ்ச் எல்லாமே ஃப்ரீயாக இருக்குங்க. உடனே கால் பண்ணி புக் பண்ணி உடனே எல்லாமே இந்த தணிகை தணிகையில் தணிகை குடும்பத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்.